Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து கோஸ் பொரியல் வித் பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம கோஸ் பொரியல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாசிப்பருப்பு அரை கப் எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஆஃப் கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொஞ்சமாகவே போதும். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ட்ராப் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து மூடி வச்சுருங்க. ஆயில் நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா வந்து குக்கரில் வச்சு ஆயில் சேர்க்க தேவையில்ல. ஆனால் வந்து நம்ம சும்மா மூடி போட்டு கடாயில் வைக்கிறோன்னா ஆயில் சேர்த்தா தான் வந்து நம்ம பொங்கி பொங்கி வராமல் அப்படியே உள்ளே வந்துட்டுருக்கோம். நம்ம கோஸ் வந்து இப்போ கட் பண்ணிக்கலாம். கோஸ் வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். எனக்கு என்ன தான் நிறைய கேஜெட்ஸு, வெஜிடபிள் கட்டர் அதெல்லாம் வந்தாலும் சரி, எனக்கு ஆனால் நைஃப்பில் கட் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். நைஃப்லேயே வந்து கோஸ் வந்து ரொம்ப நைஸாக கட் பண்ணணும். பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து எதில் கட் பண்ணுறீங்களோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து நானே வந்து கட் பண்ணணும், நைஃப்பில் கட் பண்ணால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில ஒர்க்கு ஒரு சில ஒர்க்லாம் வந்து நம்மளே பண்ணால் தான் நமக்கு வந்து எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். அதனால் வந்து அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லா ஒர்க்குமே நான் எனக்கு வந்து நானே பண்ணால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம தனியாக எக்ஸசைஸ்க்கு தனியாக போகிறதால ஜிம்முக்கு, அதுக்கப்புறம் யோகா கிளாஸ்க்கு, அதுக்கெலாம் தனியாக நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஒர்க்கை நம்ம செஞ்சாவே அதுவே எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்கும். நம்ம வீட்டுக்கு மாப் போடுறது, அதுக்கப்புறம் வீடு கூட்டுறது எல்லாமே நம்மளே செஞ்சோன்னா நமக்கு வந்து மேடில் மே மெய்டெலாம் இல்லாமல் நம்மளே செஞ்சோன்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். இது என்னோடய ஒப்பீனியன். உங்களுக்கு எப்படியோ நீங்கள் அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து கோஸ் நல்லா நம்ம நைஸாக கட் பண்ணியாச்சு. கோஸ் நல்லா பொடியாக நைஸாக கட் பண்ணியாச்சு. இது நான் நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ கோஸ் வந்து ரொம்ப நைஸாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்துடும். பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆஃப் பாயிலாக வெந்தால் போதும். ரொம்ப நைஸ் நிறைய வெந்துடக்கூடாது. ஆஃப் பாயிலாக வெந்த உடனே அந்த தண்ணி எடுத்துகிட்டு நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கோஸ்க்கு கோஸ் தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் உளுந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம். வெறும் கோஸ்க்குன்னா நம்ம உளுந்து நிறைய சேர்க்கலாம். இது வந்து நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கறதுனால சும்மா கொஞ்சம் சேர்த்தா போதும், அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்துருங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலு க பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துருங்க. மஞ்சத்தூள் ஒரு சின் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம பருப்பில் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், அதுவே போதுமானது. கோஸ் வந்து இதுவே கலர் நல்லாயிருக்கும். வெறும் கோஸ் சாப்பிட சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி பசங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட்டு மாதிரியும் இல்லாமல் பொரியல் மாதிரியும் இல்லாமல் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு மைல்டாக இருக்கும், ரொம்ப திகட்டாது, காரமும் கம்மியாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டு தண்ணி எதுவும் இதுக்கு சேர்க்க வேணாம். இதிலே மூடி போட்டு கொஞ்சம் ஆவிலே நல்லா வேகட்டும். வெந்தோடனே பூண்டு ஒரு அஞ்சு பல் வந்து தட்டி சேர்த்துருங்க. சத்தி தட்டி சேர்த்துட்டு இது கிளறி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்க பருப்பை வந்து சேர்த்துருங்க. இதோட பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. இதில் இருக்க தண்ணியும் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி கோஸ் நல்லா வெந்துடும். கோஸ் வந்து ரொம்பவும் வேகக்கூடாது, அதுவும் ஆஃப் பாயில் மாதிரி தான், ஆஃப் பாயிலாக இருந்தால் போதும். சால்ட்டு தேவைப்படுதுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணியில் அப்சர்வ் ஆகட்டும். இப்போ இது இதோடு சேர்ந்து நல்லா இருக்குது பாருங்கள். கலரும் நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மைல்டாக இருக்கும். இது வந்து கார குழம்புக்கெலாம் நல்லாயிருக்கும், வத்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.